அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், கிரீஷ்ம ருது, ஆடி பதினான்கு ஜூலை முப்பது புதன்கிழமை, வளர்பிறை சஷ்டி திதி, ஹஸ்த நட்சத்திரம், சித்தம் நாமயோகம், கௌலவம் நாமகரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு வந்து சஷ்டி விரதம். சஷ்டி ஒரு மாதத்துக்கு இரண்டு முறை வரும். வளர்பிறை சஷ்டி ஒன்று, தேய்பிறை சஷ்டி ஒன்று. சஷ்டி வந்து முருகப்பெருமானுக்காக நம்ம விரதம் இருந்து அவரை வழிபட்டு பலன் பெறக்கூடிய நாள். இந்த சஷ்டியில் நமக்கு கிடைக்கக்கூடிய மகத்துவங்கள் நிறைய இருக்கிறது, ஏராளமாக இருக்கிறது. அதில் பிரதானமானது, மிக முக்கியமானது என்னன்னு சொன்னால் புத்திர சந்தானம், நன்மக்கட்பேறு, குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடியதாக இந்த சஷ்டி விரதம் இருக்கிறது நமக்கு மிக விசேஷமாக. அதற்கு அடுத்ததாக சுயஜாதகத்தில் ருண ரோக சத்ரு அப்படின்னு சொல்லுவோம். கடன், நோய், எதிரி, பகை யாருக்கெல்லாம் இருக்கோ அது முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தினால தீரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பலன் இருக்குது. அந்த பலன் இன்றைக்கு நிறைய பொருந்தி வருகிறது. அதனால் இன்றைய நாளில் யாருக்கெல்லாம் வந்து ரொம்ப அதிகமான கடன் இருக்கோ, பல காலமாக அடைத்து கொண்டிருக்கிறீர்கள், அடைக்கவே முடியல, கடன் தான் உங்களுக்கு பிரச்சனை, அந்த கடனை தான் நினைத்து தான் நீங்கள் கவலைப்பட்டு கொண்டு இருக்கீங்க, உங்களுடைய தூக்கமே போயிடுச்சு, நிம்மதியே போயிடுச்சு, கடன் வாங்கி அவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு சொன்னால் அந்த கடன் தொல்லையிலிருந்து, கடன் பிடியிலிருந்து மீண்டு வருவதற்கு இன்றைக்கு முருகப்பெருமானை வேண்டலாம். யாருக்கெல்லாம் உடல் உபாதை இருக்கிறதோ, சில பேருக்கு உடல் உபாதைன்னா அப்பப்போ ஒன்று போய் ஒன்று ஏதாவது வந்துகிட்டே இருக்கும். சில பேருக்கு அந்த போய் வர்றதே இல்லை, ஒரு நோய் வந்துடுச்சுன்னா அவ்வளோதான், அப்படியே தங்கிடும், அதோடையே நம்ம வந்து போராட வேண்டியதாக இருக்கும். அப்படி இருந்தாலும் அந்த நோய் தீரணும், அதிலிருந்து மீண்டு வரணும்னு சொல்லி இன்றைய நாளில் வேண்டிக்கலாம். பகை, எதிரிகள், சில பேருக்கு வந்து ஒரு பகைவர் இருப்பார், ஒரு எதிரி இருப்பார், அவரோடையே போராடிட்டு இருக்க வேண்டியது இருக்கும். அவர் கூட பரவாயில்ல. சில பேருக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எதிரி வருவார். பார்க்குறவங்கெல்லாம் பேசுகிறவங்கெல்லாம் அவங்களுக்கு வந்து ஏதாவது கஷ்டம் கொடுத்துட்டு தான் போவாங்க. அப்போ யாருமே நமக்கு வந்து அன்பாக இல்லை, அனுசரணையாக இல்லை, நண்பராக இல்லை, யாரையும் நம்ப முடியலன்னு சொல்லக்கூடிய ஒரு விரக்தி நிலைக்கு அவர் வந்துடுவார். இப்படிப்பட்ட நிலை இருந்தாலும் இன்றைக்கு சரியாகும். இதெல்லாம் முருகப்பெருமான் நமக்கு பண்ணுற அனுகிரகம். இந்த பிரச்சனை தீரணும்னு சொல்லி இன்றைய நாளில் அவரை வேண்டலாம். முடியக்கூடியவர்கள் விரதம் இருக்கலாம். விசேஷமாக அபிஷேகம் செய்து நல்லா அலங்காரம் செய்து நிறைய பிரசாதங்களை அவருக்கு நைவேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் விநியோகம் பண்ணலாம். நாள் முழுக்க முருகரை வழிபடலாம். முருகர் சம்பந்தமான என்ன ஸ்லோகம்லாம் தெரியுமோ சொல்லலாம். அவர் சம்பந்தமான பாடல்கள் என்ன வருமோ அதெல்லாம் நீங்கள் பாடலாம்.
குறைந்தபட்சம் வந்து முருகா முருகா ஓம் சரவணபவான்னு சொல்லி கொண்டிருந்தால் கூட போதுமானது. அப்படிப்பட்ட விஷயங்களை செய்யலாம். இன்றைக்கு இந்த ருணரோக சத்துரம் சொல்லக்கூடிய நோய், கடன், எதிரி சம்பந்தமான விஷயங்கள் வந்து நிறைய தொடர்புல வந்து இருக்கிறது. இது சரியாகும், வழிபடுங்கன்னு நம்ம சொன்னோம் இல்லையா? ஜோதிட ரீதியாக இது எப்படி வருது அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைக்கு சஷ்டி விரதம் அது வந்து புதன்கிழமையில் வருகிறது. இந்த புதன்னு சொல்லக்கூடியவர் வந்து ஜோதிட ரீதியாக காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் அதிபதியாக இருக்கார். அவர் தான் காலபுருஷ தத்துவத்தின் ருணரோக சத்துருஸ்தானத்திற்கு அதிபதி. இது ஒன்று. ரெண்டாவது, இன்றைய நட்சத்திரம் வந்து ஹஸ்த நட்சத்திரமாக இருக்கிறது. அப்படின்னா கன்னி ராசி. அப்போது அந்த புதனுடைய வீடு காலபுருஷனின் ஆறாம் இடம், அங்கே தான் சந்திரனும் இருக்கார். அதனால் அந்த ஆறாம் இடம் வந்து மறுபடியும் தொடர்பு பெறுகிறது, கிழமையினால் தொடர்பு படுகிறது. நம்முடைய பஞ்ச அங்கம்னா என்ன? திதி, வார, நட்சத்திர, யோக, கரணம். அதில் அந்த வாரம்னு சொல்லக்கூடிய கிழமையினால் புதன் தொடர்பு பெறுகிறது. ராசி, அந்த நட்சத்திரம் சொன்னாலே அதனால் வரக்கூடிய ராசின்னு சொல்லக்கூடியது கன்னி ராசியாக இருக்கிறது. அந்த சந்திரன் கன்னி ராசியில் இருக்கும்போது இந்த புதன் சந்திரனுடைய கடகராசியில் இருக்கார். ரெண்டு பேரும் பரிவர்த்தனை செய்திருக்கிறார்கள். அதனால் இந்த ஆறாம் இடம் சொல்லக்கூடிய அம்சம் வந்து நிறைய தொடர்புல இருக்கிறது. அதன் பிறகு காலபுருஷ தத்துவத்தின் பிரதானமான கிரகமாக, தலையாய கிரகமாக, தலையான கிரகமாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். அவர் இந்த புதனுடைய வீட்டில் ஆறாம் இடத்துல தான் இருக்கார். அவரும் சனியும் பார்த்து கொள்கிறார்கள். அப்படி செவ்வாய் சனி பார்த்துக்கிறது ரொம்ப தோஷமான ஒன்று. எந்த ஜாதகத்திலலாம் செவ்வாய் சனி நேரடியாக பார்த்து கொள்கிறார்களோ, சேர்ந்து இருக்கிறார்களோ, சார பரிவர்த்தனையோ அல்லது வந்து நேரடியாக ராசி வீடு பரிவர்த்தனையோ செய்திருக்கிறார்களோ, செவ்வாய் தசையில் சனி புக்தியோ, சனி தசையில் செவ்வாய் புக்தியோ, இப்படிலாம் நடந்தால் அது வந்து கடுமையான காலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், தோஷம்னு நம்ம சொல்லுவோம். அப்படிப்பட்ட அம்சமும் இப்போ இருக்கிறது. அதனால் அதற்கும் கூட தீர்வு கிடைத்துவிடும். அதனால் இன்றைய நாள் வந்து முருகப்பெருமானை வேண்ட வழிபட ருணரோக சத்துருஸ்தானம்னு சொல்லக்கூடியதிலிருந்து கிடைக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் சரியாகும். சுயஜாதகத்தில் செவ்வாய் சனி சம்பந்தமான சேர்க்கை இருந்து தோஷம் ஏற்பட்டிருந்தால் அது சரியாகும். சந்திரன் புதன் சம்பந்தமான பரிவர்த்தனை, சேர்க்கை போன்ற விஷயங்கள் இருந்து அதனால் கல்வியில், புத்தியில், முடிவெடுக்கக்கூடிய திறனில், தொழிலில் பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் சரியாகும். இதுக்கெல்லாம் வந்து நம்ம முருகப்பெருமானை வேண்டி வழிபடலாம், அவர் நமக்கு அனுகிரகம் பண்ணுவார். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலை. மிதுன ராசியில் குரு சுக்கிரன், கடகராசியில் சூரியன் புதன், சிம்ம ராசியில் கேது, கன்னிராசியில் சந்திரன் செவ்வாய், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. இது இன்றைய நவக்கிரக நிலை. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, வெற்றி தரக்கூடிய நாள் இந்த நாளாக இருக்கிறது.
இன்றைக்கி வந்து சஷ்டி முருகப்பெருமானை வழிபடணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். முருகப்பெருமான் அப்படின்னு சொன்னாலே என்னென்னா ஆறுமுகன் அப்படின்னு சொல்கிறது. அவருடைய திதி என்ன? ஆறாவது திதியாக இருக்கக்கூடிய சஷ்டி திதி. இப்போ உங்களுடைய ரா ராசிக்கு ஆறாம் இடத்துல தான் ராசியாதிபதி செவ்வாய் இருக்கார், சந்திரன் கூட இருக்கார். ஆறாம் அதிபதி புதன் சந்திரனோடு பரிவர்த்தனை செய்திருக்கார். இது வந்து உங்களுடைய கவலைகள் தீரக்கூடிய நாள், உங்களுடைய கஷ்டங்கள் விலகக்கூடிய நாள், பிரச்சனைகள் வந்து முடிவுக்கு வரக்கூடிய நாள். நீங்கள் வந்து ஆனந்தமாக இருக்கக்கூடிய, மீண்டும் பிறந்தது போல உணரக்கூடிய நாள்னு கூட தாராளமாக சொல்லலாம். ஏன்னா ஏழரை சனி நடந்து கொண்டு இருக்கிறது. விரய பாவத்தில் சனி இருந்து விரய சனி நடந்து கொண்டு இருக்கிறது. காப்பாற்ற வேண்டிய குரு மூன்றாம் இடத்துல இருக்கார். மூன்றில் குரு இருக்கும்போது அதை பலன்னு நம்ம சொல்ல முடியாது. மூன்றாம் இடமும் மறைவிடம்தான். ஆறு எட்டு பனிரெண்டு மறைவிடங்கள், மூன்றாம் இடமும் மறைவிடம், அரை அசுபஸ்தானம், பாதி மறைவிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அம்சம் அதற்கு இருக்கிறது. அதுவும் இல்லாமல் இந்த குரு வந்து பகை வீட்டில் இருக்கார், புதனுடைய வீட்டில். அதனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை எது இருந்தாலும் அதுவெல்லாம் தீரும். முருகப்பெருமானை முழுமையான நம்பிக்கையோடு பக்தியோடு வழிபட்டு பிரச்சனை தீர்வதற்கான விஷயங்களை பற்றி சிந்திக்க செயல்பட இன்றைக்கு நல்ல பலன் கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கிறது. இந்நாளில் நீங்கள் வந்து பொருளாதார ரீதியான பிரச்சனையிலிருந்து விடுபட முடியும். அஸ்வினி நட்சத்திரம்னா கேதுவுடையது, அவர் ஐந்தாம் இடத்தில் இருக்கார். பிள்ளைகள் சம்பந்தமாக உங்களுக்கு வந்து கல்வி கடன் வாங்கி கஷ்டம் இருக்கிறது, பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்கு இருக்கிறதுன்னா அதெல்லாம் சரியாகும். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கப் போகிறது. திருமண பந்தத்தினால் உங்களுக்கு கணவன் மனைவியிடையே பிரச்சனை, திருமணம் செய்து கடன் வாங்கி பிரச்சனை அப்படி சொன்னால் அதெல்லாம் இன்றைய நாளில் சரியாகும். கிருத்திகை நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. நல்ல வேலை அமையக்கூடிய யோகமானது இருக்கிறது. ஒரு இடத்துல வேலை செய்யவும் முடியல, விடவும் முடியல, அந்த அளவிற்கு பிரச்சனையாக இருக்கிறதுன்னு சொன்னால் அந்த வேலையிலிருந்து நீங்கள் விடுபட்டு நல்ல வேலைக்கு மாறக்கூடிய விஷயங்களை முயற்சிக்கலாம், பலன் கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுடைய குடும்பம் சார்ந்த முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. குடும்ப நபரில் யாராவது ஒருத்தருக்கு வந்து உடல் உபாதை இருக்குது, யாராவது ஒருத்தருக்கு வந்து திருமண தடை இருக்கிறது, ஒருத்தருக்கு வந்து ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கிறதுன்னு சொன்னால் மற்ற எல்லோருமே அதனால் பாதிக்கப்படும். அதனால் குடும்பத்தில் எல்லாருமே நல்லா இருக்க வேண்டியது அவசியம். அவங்க உங்களுடைய வயதுக்கு ஏற்றவாறு நிலைக்கு ஏற்றவாறு அவங்கவுங்களுக்கு நல்லது நடந்துகிட்ருக்கணும். படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிக்கணும், வேலை பண்ணுறவங்களுக்கு வேலை நல்லா போகணும், அதுபோல் வயோதிகர்கள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். மத்தியம வயதில் இருக்கக்கூடியவர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படாமல் குடும்ப தேவைகளுக்கு நிறைய சம்பாதிக்கணும். தீய பழக்க வழக்கெல்லாம் யாருக்கும் இல்லாமல் இருக்கணும். இதெல்லாம் அவசியம். இதில் யாருக்கெல்லாம் என்ன பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் சரியாகக்கூடிய அம்சம் இருக்கிறது. ராசியாதிபதியான சுக்கிரன் குருவுடைய தொடர்புல இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் இருக்கார். ஐந்தாம் இடத்துல சந்திரன் செவ்வாய் இருக்கிறார். அதனால் குடும்பத்தில் சந்தோஷம் ஒற்றுமை ஏற்படக்கூடிய அம்சம் இன்றைய நாளில் இருக்குது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் உண்டு. இந்நாளில் பண வரவை நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். ஆனால் தெளிவாக இருக்கணும். என்ன செய்கிறீங்களோ, எங்கே இருக்கிறீங்களோ அதற்கு ஏற்றவாறு நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். மிருகசீரிஷ நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த நாள் முன்னேற்றம் தரக்கூடிய நாள். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து நீங்கள் தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாம். பதவி உயர்வோ, இடமாற்றமோ, படிக்கிறதுக்கு வாய்ப்போ, அல்லது இன்றைய நாளில் ஒரு வைத்திய முறை உங்களுக்கு பரிந்துரைக்கப்படக்கூடியதோ, இதையெல்லாம் அப்படியே ஏற்றுக்கொள்ளலாம், பலன் கிடைக்கும். மிதுனராசி அன்பர்களே, இது பொன்னான நாளாக இருக்கிறது. நான்காம் பாவம்னு சொல்லக்கூடிய இடத்துல சந்திரன் செவ்வாயுடைய சேர்க்கை ஏற்படுகிறது. மனை, வீடு, வாகனம் சம்பந்தமான விஷயங்களில் கடன் தேவைன்னா கிடைக்கும். கடன் வாங்கியிருந்து அடைக்கிறதுக்கு வருமானம் உங்களுக்கு தெரிய வரும். அதே போல் நிம்மதியாக இருக்க முடியல, எல்லாமே இருக்குது, ஆனால் மனசில் நிம்மதி இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அதற்கு காரணம் என்ன, தீர்வு என்ன அப்படின்றது தெரிஞ்சிடும். நான்காம் இடத்திற்கு நிறைய விஷயங்களை நம்ம சொல்லுவோம். படிக்கிறது கூட நான்காம் இடத்துல இருக்குது. அம்மா அப்படின்னு சொல்கிறது தான் நான்காம் இடத்தின் பிரதானமான அம்சம். நம்ம இருக்கிறதுக்கான வீடு, நம்ம பயணிக்கிறதுக்கான வாகனம், இதெல்லாம் நான்காம் இடம். நம்முடைய நடத்தை எப்படி இருக்குன்னு சொன்னால் நான்காம் இடம் தான். ஒருத்தர் வந்து சுகமாக இருக்காரா இல்லையா அப்படின்னா நான்காம் இடத்தையும் கூட பார்க்கலாம். ஏன்னா சுகமாக இருக்கிறது இல்லாதது எதை சார்ந்ததுன்னா மனம் சார்ந்தது. காலபுருஷ தத்துவத்தின் நான்காம் இடம் கடகம். இந்த கடகத்திற்கு அதிபதியான சந்திரன் தான் மனோகாரகன். அதனால் மனசில் சந்தோஷமாக இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த பிரச்சனை எல்லாம் சரியாக போகிறது. இது உங்களுக்கு நல்ல நாள். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த பலன் கிடைக்கும். இது ஒரு திருப்பம் தரக்கூடிய நாளாக இருக்கும். இந்த நாளை வந்து நீங்கள் நினைவில் கொள்ளலாம், அப்படி ஒரு நல்ல விஷயம் நடக்கும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கப் போகிறது. திருவாதிரைன்றது ராகுவுடைய நட்சத்திரம். அவர் வந்து ஒன்பதாம் இடத்தில் இருக்க இன்றைக்கு நான்காம் இடத்துல சந்திரன் இருக்கார். அவர் வந்து குடும்பாதிபதி. சந்திரன் சாரத்தை, தன்னுடைய சுயசாரத்தை பெற்று இருக்கார். அதனால் நீங்கள் வந்து இன்றைய நாளில் ஏதோ ஒரு உயர்ந்த விஷயத்தை நோக்கி டிராவல் பண்ண முடியும், அது நடக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். பிறருடைய உதவி துணை தேவைப்படும். ஆனால் பிறருடைய உதவியில் துணையில் கிடைக்கக்கூடிய பலன் வந்து நல்ல வழியில் இருக்கணும். தீய வழியில் இன்றைய நாளில் உங்களுக்கு ஏதோ பொருள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால் அதை தவிர்க்கிறது நல்லது. கடகராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்குது. ராசியில் சூரியன் புதனுடைய சேர்க்கை இருக்குது. இதை வைத்தே இந்த மாதத்தில் நீங்கள் பலனை அடைஞ்சிடலாம். பெரிய அளவிற்கு பிரச்சனை இருக்காது. நீங்கள் வந்து அதிகமான வேலை பளு இருந்தாலும் அதை செஞ்சு முடிச்சிடலாம். நிறைய படிக்கணுமா படிச்சிடலாம். ஏதோ ஒரு விஷயத்தில் சிக்கலான விஷயத்தில் தீர்வு தீர்மானம் பண்ணணுமா, முடிவு எடுக்கணுமா எடுத்துடலாம். உங்களை வந்து பிறருக்கு நிரூபித்து காட்ட வேண்டிய சோதனைகள் பரீட்சைகள்லாம் வந்தால் அதில் வெற்றி பெறலாம். இப்படி நிறைய பலன்களை சொல்லிட்டு போகலாம். அந்த சூரியன் புதன் ராசியில் இருக்கும்போது ராசியாதிபதி சந்திரன் புதன் வீட்டிலிருந்து ஏற்படக்கூடிய பரிவர்த்தனையினால் உங்களுக்கு வந்து செய்யக்கூடிய செயலை வந்து முழுமைப்படுத்த முடியும். ஒரு வேலையை ஆரம்பித்து பாதியிலே விட்டு போகக்கூடிய நிலை இருக்கு இல்லையா, அது இன்றைக்கு இருக்காது. ஏற்கனவே அப்படி இருந்தால் அதை இன்றைக்கு கம்ப்ளீட் பண்ண உங்களால் முடியும். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். ஆனால் நீங்கள் வந்து தகுதியான நபராக உங்களை வைத்து கொண்டு இருக்கணும். பெரும் பொருள் நமக்கு தேவை, கோடீஸ்வரன் ஆகணுன்ற எண்ணம் இருக்கும், எப்படி ஆகிறதுன்னு கேட்டால் தெரியாது. அதுபோல் இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு இலக்கு இருக்குது, ஒரு தேவை இருக்குன்னா எப்படி அது வரும், நமக்கு அதுக்கு உண்டான தொடர்பு என்ன அப்படின்றத சிந்திக்கும் போது பலன் கிடைக்கும். பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. உடன் இருக்கக்கூடியவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். நீங்கள் வந்து ஒரு சுயதொழில் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் அங்கே வேலை செய்யக்கூடியவர்கள் வந்து ரொம்ப திறம்பட வேலை செய்வார்கள். உங்கள் மீது அபிமானம் கொண்டிருப்பார்கள், அக்கறை கொண்டிருப்பார்கள், விசுவாசம் கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட வேலையாட்கள் புதியதாக கிடைக்கக்கூடிய யோகம் கூட இருக்கிறது. ஆயில்ய நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூல பலன் கிடைக்கும். கல்வியில் இருக்கக்கூடிய பிரச்சனை சரியாகும். படிக்கிறதுக்கு பணம் கட்ட முடியல அப்படின்னு சொன்னால் அந்த பிரச்சனை சரியாகும். படிக்கிறதுக்கு மனம் ஒத்துழைக்கலை, ஏதோ ஒரு சஞ்சலம், குடும்பத்தில் பிரச்சனை, அதெல்லாம் சரியாகும். சிம்மராசி அன்பர்கள், இது உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுற நாளாக இருக்கிறது, அற்புதமான நாளாக இருக்கிறது, அனுகூலம் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. எதனாலனா உங்களுடைய ராசியாதிபதி ராசிக்கு பனிரெண்டில் இருக்கார், தனாதிபதி விரயபாவத்தில் இருக்கார், விரயாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் தனஸ்தானத்தில் இருக்கார். இப்படி ராசிக்கு முன்னும் பின்னும் கிரகங்கள் இருந்து கொண்டே இருக்கிறது. அதனால் இன்றைய நாள் என்னென்னா உங்களுக்கு ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி செய்ய முடியும். ஒரு விரயம் இருக்கிறதுன்னு சொன்னால் பொருள் தேவை, பணம் வந்ததுன்னு சொன்னால் அந்த செலவை செய்திடலாம். இதுதான் ராசிக்கு முன்னும் பின்னும் இருக்கக்கூடிய அம்சமாக பெரும்பாலும் இருக்கும். இரண்டாம் இடம் தனஸ்தானம், பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானம். பணம் வருது, செலவு பண்ணுறோம், செலவு இருக்குது, பணம் வருது. அப்போ இன்றைய நாளை இதை வந்து நீங்கள் நேர்மறையாக பாசிட்டிவாக எடுத்துக்கொள்ளணும். நம்ம சம்பாரித்த பணம்லாம் செலவாயிடுச்சு அப்படின்ற கவலைப்படாமல் இந்த செலவுக்கு கையில் பணம் வந்துடுச்சு இன்றைக்கு அப்படியாக நீங்கள் நினைப்பீங்க. அதனால் இந்த நாள் உங்களுக்கு நற்பலன் தரக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். மக நட்சத்திர நண்பர்களுக்கு மகத்தான பலன் கிடைக்கப் போகிறது. இந்த நாளை நீங்கள் சொன்ன விஷயத்தை செய்து காட்டுவீங்க. பெரிய பொறுப்பு, ரொம்ப நாள் ஆக வேண்டிய வேலைன்னு சொன்னாலும் கூட ஏற்றுக்கொண்டு விட்டோம், செய்து காட்டணும் அப்படின்ற உறுதி உங்களிடத்தில் இருக்கும். பூர நட்சத்திர நண்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கும். ஆனால் இன்றைக்கு கேளிக்கை, பொழுதுபோக்கு, ஆடம்பரம் இதற்காக செலவு செய்கிறத குறைத்து கொள்ளணும். செலவு பணம் மட்டும் கிடையாது, உங்களுடைய நேரத்தையும் கூட. இதற்காக இன்றைக்கு அதிக நேரத்தை எடுத்துக்கொள்ளக்கூடாது. உத்திர நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். இந்நாளில் குடும்பத்தில் சந்தோஷம் தரும்படியாக நல்ல செய்திகள் வந்து சேரும். நல்ல காரியத்திற்கு உங்களுக்கு ஒரு அழைப்பு வரும், ஒரு இன்விடேஷன் உங்களுக்கு இன்றைக்கு கிடைக்கும்.
கன்னிராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து விசேஷமான லாப பலன் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. லாபாதிபதி சந்திரன் ராசியிலிருந்து ராசியாதிபதி புதன் லாபத்தில் இருக்கிறது ஒரு விஷயம். அந்த சந்திரன் தன்னுடைய சுயசாரத்தில் இருக்கிறது. மேலும் ஜீவனபாவத்தில் குரு சுக்கிரன் சேர்ந்திருக்கிறது. விரயாதிபதி விரயஸ்தானத்திற்கு போயிட்டார் சூரியன். அதனால் இந்த நாள் அனுகூலமான நாள். நல்ல பணவரவு கிடைக்கும். இந்த வேலைகள் வந்து உங்களுக்கு சுலபமாக இருக்கும். இன்றைய பயணம் வந்து உங்களுக்கு வசதியாக இருக்கும். சீக்கிரமாக ஒரு இடத்த போய் ரீச் பண்ணிடலாம். இந்த பலன்லாம் உங்களுக்கு இருக்குது. கவனமாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அஷ்டமாதிபதி செவ்வாய் ராசியில் இருக்கக்கூடிய காலகட்டம் இது. ஏழாம் இடத்துல சனி இருக்கக்கூடிய காலகட்டம் இது. கோபம் ஆகவே ஆகாது, உணர்ச்சி வசப்படவே கூடாது, திடீர் முடிவுகள் செய்யவே கூடாது. நீங்கள் எவ்வளவுதான் மெத்த படித்த மேதாவிகளாக இருந்தாலும் கூட உங்களுக்குன்னு ஒருத்தர் இருக்கணும். உங்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டுவதற்கு ஒரு குரு இருக்கணும், தந்தை இருக்கணும். அவர் சொல்கிறத நீங்கள் கேட்கணும். சில சமயத்தில் நம்முடைய பிள்ளைகள் சொல்லக்கூடியதை கூட கேட்கலாம். பெரும்பாலும் வாழ்க்கை துணை இடத்துல கலந்து பேசி ஒரு விஷயத்தை முடிவு பண்ணணும். நம்மளோட அவங்க புத்திசாலி, நமக்கு இல்லை அப்படின்றதெல்லாம் கிடையாது. எப்பயுமே ஒரு விஷயத்துக்குள்ளே இருக்கக்கூடியவர்கள் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி சிந்திக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவாக இருக்கும். எல்லாம் அவங்களுக்கு வந்து சாதகமாகவே தெரியும். வெளியிலிருந்து பார்க்கக்கூடியவருக்கு தான் அதற்கான பிரச்சனை தெரியும், அதில் என்ன கஷ்டம் இருக்குது அப்படின்றது தெரியும். அதுபோல் ஒரு பிரச்சனையில் இருக்கக்கூடியவர், கஷ்டப்படக்கூடியவர் வந்து எல்லாம் கதவும் மூடி இருக்குது அப்படின்னு தான் நினைப்பார். வெளியில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு தான் என்ன வழி அதற்கு இருக்குது அப்படின்றது தெரியும். அப்படியாக பிற இடத்துல பேசி நீங்கள் வந்து அதை அந்த பிறர் வந்து நல்லவர்களாக இருக்கணும், உங்கள் மீது அக்கறை கொண்டவர்களாக இருக்கணும், உங்களுடைய நலம் விரும்பிகளாக இருக்கணும். அப்படிப்பட்டவர்களிடத்தில் பேசி பெரிய விஷயங்களை செய்யணும். செவ்வாய் ராசியில் இருக்கிற வரைக்கும். மற்றபடி இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக அற்புதமாக இருக்குது. உத்திர நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு பெரியவர்களிடத்தில் நல்ல பெயர் பெற முடியும். அது ரொம்ப கஷ்டம். பெரியவங்க வயசானவங்க நம்மளை பாராட்டுறாங்கன்னு சொன்னால் அவ்வளோ சீக்கிரம் பாராட்டிட மாட்டாங்க. நம்ம உண்மையிலேயே திறமையான நபராக இருந்தால் மட்டும்தான். ஏன்னா நம்முடைய வயதை ஒத்தவர் நம்முடைய கீழே இருக்கக்கூடியவர் பாராட்டுறாருன்னா அதில் அவருக்கு ஒரு ஆதாயம் கூட இருக்கும். நம்ம இடத்துல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அவருக்கு கிடைக்கும். ஆனால் பெரியவங்க அப்படி கிடையாது. அவங்க வந்து இருக்குது இல்லைன்றதை கரெக்டாக சொல்லுவாங்க. அப்படியாக பெரியவர்களிடத்துலேருந்து இன்றைக்கு பாராட்டு கிடைக்கும். அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன். ஆனால் இது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம். அதனால் இன்றைக்கு முருகப்பெருமான் வழிபாடு, கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்கன்னாலும் கூட அதன் பிறகு கூட முருகருடைய சிந்தை இருக்கணும். அந்த எண்ணத்தில் முருகர் பற்றி உங்களுக்கு அந்த எண்ணம் ஓடிக்கொண்டே இருக்கணும். நம்ம சில சமயத்தில் பாடல்கள்லாம் முணுமுணுத்து கொண்டு இருப்போம் இல்லையா, அதுபோல் முருகரை இன்றைக்கு நீங்கள் வந்து மனசில் வச்சுட்டு ஒரு ஹம் பண்ணுறீங்கன்னு சொன்னால் முருகர் பாட்டாக அது இருக்கணும். அப்படியாக இன்றைய நாள் இருக்க வேண்டியது அவசியம். சித்திரை நட்சத்திர நண்பர்களுக்கு சாதக பலன் கிடைக்கும். இன்றைக்கு வீடு கட்டக்கூடிய பணி உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. மனை வாங்கிறது, தோட்டம் போடுறது, ஆடி மாதத்தில் வந்து இது போல் விதைகள் விதைக்கிறது, தோட்டம் போடுவது, மரம் செடி கன்றுகள்லாம் வைக்கிறதுலாம் ரொம்ப விசேஷமானது. ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவோம். அது போன்ற விஷயங்களை செய்யணும்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு நிலம் இருக்குன்னு சொன்னால் அது உங்களுக்கு பலன் தரும்.
துளாராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து அனுகூலமாக இருக்கிறது. யாரெல்லாம் இடம் விட்டு வேறு இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு பலன் கிடைக்கும். பன்னிரெண்டாம் பாவத்தில் சந்திரன் இருக்கிறது. மேலும் ஒன்பதாம் இடத்துல குரு சுக்கிரன் சேர்ந்திருக்கிறது. தொலைதூரம் பயணம் செய்து ஒரு இடத்துக்கு போய் படிக்கணும், வேறொரு மாநிலத்திற்கு போய் வேறொரு மாவட்டத்திற்கு போய் தேசத்திற்கு போயிட்டு வந்து பணியாற்றணும். உங்களுடைய வியாபாரம் சம்பந்தமான விஷயங்களில் இன்னும் பயிற்சி பெறுவதற்கு ஒரு இடத்திற்கு போகணும். இதையெல்லாம் செய்யலாம். மன வயதில் இருக்கிறீங்க, ரொம்ப தூரத்தில் இருந்து இன்றைக்கு வந்து ஒரு பொண்ணு கிடைக்குது நீங்கள் தேடிக்கொண்டு இருக்கும்போது அப்படின்னு சொன்னால், ஒரு பொண்ணுக்கு வந்து பையன் பார்க்கும்போது ரொம்ப தூரத்திலிருந்து அமையுதுன்னு சொன்னால் ஏற்றுக்கொள்ளலாம். இந்த நாள் அப்படிப்பட்ட நாளாக இருக்குது. அப்படி தொலை தூரத்தில் இருந்தாலும் கூட அது நல்ல பலனை தரும். ஏன்னா குரு சுக்கிரன் தான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார்கள், சுபர்கள் இருக்கிறார்கள். அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான நாள். இந்த நாளில் நீங்கள் வந்து ஒரு வீடு கட்டிகிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் கிரகப்பிரவேசத்திற்கு நாள் குறிக்க முடியும். ஒரு வாகனம் வந்து நீங்கள் புக் பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னால் சீக்கிரம் வந்துடும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்லுவாங்க. அப்படியாக ஒரு ஆதாய பலன் அடையக்கூடிய அம்சம் இருக்கிறது. சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான நாளாக இந்த நாள் இருக்க போகிறது. பெரிய பொருள் வந்து சேரக்கூடிய அம்சம், நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய அம்சமானது சாதகமாக இருக்கிறது. விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான பலன் கிடைக்கும். ஆனால் இன்றைய நாளில் நீங்கள் பழகக்கூடிய நபர்களிடத்தில் நிதானம் பொறுமையை கடைபிடிக்கணும். அவர்கள் வந்து சரியான நபர்கள் இல்லைன்னு சொன்னாலும் கூட ரொம்ப நாகரீகமாக நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களிடத்திலிருந்து விலகணும். நேருக்கு நேராக பிறருடைய குறைகளை தவறுகளை இன்றைக்கு சொல்வதை தவிர்க்கலாம். அப்படி சொல்லும்போது பகை அதிகமாகும். விருச்சிக ராசி அன்பர்களே, வெற்றி தரக்கூடிய நாளாக இருக்கிறது. தொட்டது துலங்க போகிறது. திருமண விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகமானது இருக்கிறது. நல்ல வீடு அமையிறது, நல்ல மனை அமையிறது, வாகனம் அமையிறது, வேலை கிடைக்கிறது, கல்வி பயில நல்ல துறை கிடைக்கிறதுன்னு சொல்லி உங்களுக்கு எது தேவையோ அந்த விஷயம் கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. அஷ்டமத்தில் குரு சுக்கிரன் இருக்கக்கூடிய நிலையில் லாபஸ்தானம் சாதகமாக இருக்கிறது, அதை பயன்படுத்தி கொள்ளலாம். பாக்யஸ்தானம் அனுகூலமாக இருக்கிறது, அதனால் பாக்கியம் உண்டாகும். ஜீவன பாவத்தில் கேது ஒரு அசுப கிரகம் இருந்து கொண்டு இருக்கின்றார். அதனால் உங்களுக்கு பாக்கியமான விஷயங்கள், உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள், எதிர்பார்த்த லாபங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்குது. விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான பலன் வந்து சேரும். ஆனால் இன்றைய நாளில் நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், ஒரு வேலைக்கு சேர்றீங்கன்னு சொன்னாலும் அந்த வேலை உங்களுக்கு பிடித்திருக்கா அப்படின்றத பார்த்துக்கோங்க. பிஸ்னஸ் சம்மந்தமாக ஒரு டீல் நிறைய லாபம் கிடைக்கும், ஆனால் அது பிடிச்சிருக்கா?
அது நியாயமானதா, விதிக்கு உட்பட்டதா என்பதை பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். அப்படி இல்லைன்னா அதை விட்டுடணும். அனுஷ நட்சத்திர நண்பர்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். இன்றைய நாள் நல்லவர்கள் உங்களுக்கு நண்பர்களாக வந்து சேருவார்கள். நல்லவர்கள் வேலைக்கு கிடைப்பார்கள். நல்லவர்கள் வந்து உடன் பணியாற்றக்கூடியவர்களாக இருந்து உங்களோடு சேர்ந்து பணியாற்ற முன் வருவார்கள். வாழ்க்கை துணை வந்து அமையக்கூடிய யோகமானது இருக்கிறது. கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு சாதக பலன் உண்டு. இன்றைய நாளில் நீங்கள் உங்களுடைய கல்வியில் கவனமாக இருக்கணும். கேட்ட நட்சத்திரம்னா புதன். அந்த புதன் இப்போ பாக்கியத்தில் சூரியனோடு இருக்கிற சூரியனோடு இருக்கார். வக்ரகதியில் சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். சந்திரன் வீட்டில் சந்திரனோட பரிவர்த்தனை. அதுபோல் சந்திரனோட புதன் பரிவர்த்தனை பண்ணும்போது இல்லை இல்லை நான் வேற ஒரு ஸ்கூலுக்கு போகிறேன், இந்த ஸ்கூல் வேணான்னு பிள்ளைகள் சொல்லுவாங்க. நிறைய கஷ்டப்பட்டு ஒரு காலேஜில் இடம் வாங்கி கொடுத்துருந்தா இந்த காலேஜ் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போன்ற விஷயங்களை இன்றைய நாள் அவசரப்பட்டு முடிவு செய்யக்கூடாது. தனுர் ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. முன்னேற போகிறீங்க. ஜீவனபாவம் வலுக்கிறது. அந்த இடத்துல செவ்வாய் இருக்கார். அது உங்களுக்கு யோக பலனை ஏற்படுத்தும். செவ்வாய் வந்து இதற்கு முன்னாடி ஒன்பதாம் இடத்துல இருந்தார், நல்லது தான். கேதுவோடு சேர்ந்திருந்தார். கொஞ்சம் வந்து அவருடைய பலம் குறைவாக இருந்தது. அதுக்கு முன்னாடி அஷ்டமத்தில் நீச்சம் பெற்றிருந்தார். அதுக்கு முன்னாடி ஏழாம் இடத்துல இருந்தார். அப்படி இருக்கும்போது புதனுடைய பகை வீட்டில் இருந்தார். ஆனாலும் அது வந்து குருவுடைய செவ்வாயுடைய சேர்க்கையாக உங்களுக்கு இருந்து பலனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அம்சம். அதுக்கப்புறமா இப்போ பத்தாம் இடத்துல மறுபடியும் புதனுடைய வீட்டுக்கு வரார். ஆனாலும் ஸ்தான பலம், ஜீவன பாவம், பத்தாம் பாவம், அந்த இடத்துல ஒரு செவ்வாய் அவர் ஐந்துக்கு உண்டானவராக இருக்கார். அதனால் செவ்வாய் பத்தில் இருக்கக்கூடிய காலம் உங்களுடைய வேலை அதிகமாகும். நிறைய பாடுபட வேண்டியதாக இருக்கும். வேலை நேரம் அதிகமாகும். நிறைய வந்து நீங்கள் வந்து கற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கும். வேலைக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். வேலை சம்பந்தமாக நீங்கள் ஈடுபடக்கூடிய நேரம் வந்து உங்களுடைய ஓய்வு நேரமாக கூட இருக்கும். ஓய்வு நேரத்தையும் கூட நீங்கள் வந்து செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளும்போது நல்ல நிலைக்கு நீங்கள் முன்னேறலாம். மூல நட்சத்திர நண்பர்களுக்கு முழுமையான பலன் கிடைக்கப் போகிறது. இந்த நாளில் பதவி உயர்வுக்கான விஷயங்களை பற்றி நீங்கள் சிந்திக்கலாம். அதற்கு என்ன தகுதியை வளர்த்து கொள்ளணுமோ அதை முயற்சிக்கலாம். அல்லது வந்து கேட்டு பெறணும்னு சொன்னால் இன்றைக்கு அதுக்கு அப்ளை பண்ணலாம். பூராட நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. ஆனால் இன்றைய நாளில் நீங்கள் திருமண விஷயங்களில் சுய முடிவு செய்வதை தவிர்க்கணும். பூராடன்றது சுக்கிரன் நட்சத்திரம். சுக்கிரன் ஏழில் இருக்கார், குருவோடு சேர்ந்திருக்கார். இன்றைக்கு சந்திரனுடைய நட்சத்திரம். திருமண விஷயத்தில் சுய முடிவு, அவசர முடிவை தவிர்க்கணும். உத்திராட நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். அரசு சார்ந்த விஷயங்களில் இன்றைய நாளில் நீங்கள் முயற்சிக்கலாம், அனுகூல பலன் பெறுவீர்கள்.
மகர ராசி அன்பர்களே, மகத்தான பலன் தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. பாக்யாதிபதி புதன் ராசியை பார்த்து கொண்டிருக்கார். சந்திரன் புதன் பரிவர்த்தனை செய்கிறார்கள். ஏழு ஒன்பதாம் அதிபதிகள் பரிவர்த்தனை செய்கிறார்கள். ரெண்டு பேரையும் இன்னும் ஒரு ஒரு கிரகம் இருக்குது. ஏழாம் இடத்துல புதன் வந்து சூரியனோட சேர்ந்திருக்கார். ஒன்பதாம் இடத்துல சந்திரன் செவ்வாயோடு சேர்ந்திருக்கார். அதனால் திருமணமானவர்கள் வாழ்க்கை துணையை பிரிந்திருந்தால், இழந்திருந்தால் மறுமணத்திற்கான விஷயங்களை பற்றி இப்போ முடிவு பண்ணலாம். அதற்காக வது வரன் தேடிக்கொண்டிருந்தால் அது கிடைக்கக்கூடிய அம்சமானது சாதகமாக இருக்கிறது. தொழிலில் பெரிய அளவிற்கு தோல்வி ஏற்பட்டு மீண்டும் உத்தியோகத்திற்கு முயற்சி செய்தால் நல்ல உத்தியோகம் வரும். ஒரு ஊரில் பிழைக்க முடியாமல் வேற ஒரு ஊருக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் அதற்கான முயற்சிகளை செய்யலாம். இதெல்லாம் உங்களுக்கு இன்றைக்கு பலனை தரும். உத்திராட நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்கிறது. கஷ்டப்பட்ட விஷயங்கள்ல இருந்து நீங்கள் மீண்டு வரலாம். நல்ல நிலையை நோக்கி பயணிக்க தொடங்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். திருவோண நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாள் நிதானத்தோடு பொறுமையோடு இருக்கணும். மனதில் சஞ்சலம் இல்லாமல் குழப்பம் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். அவிட்ட நட்சத்திர நண்பர்களுக்கு அற்புதமான பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் உங்களுக்கு வந்து பெரியவர்களிடத்துலேருந்து பாராட்டு கிடைக்கும். வேலை செஞ்சுட்டு இருந்தால் அந்த இடத்துல ஒரு ரெகக்னிஷன் கிடைக்கும். பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வாடிக்கையாளர்கள் வந்து உங்களுடைய சர்வீஸ் ரொம்ப நல்லா இருந்தது, உங்களுடைய ப்ராடக்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு உங்களுக்கு சொல்லக்கூடிய யோகமானது இருக்கிறது. கும்பராசி அன்பர்களே, இது சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. அஷ்டமத்தில் சந்திரன் செவ்வாயோடு சேர்ந்திருந்து ராசியாதிபதி சனி வந்து அந்த சேர்க்கையை பார்க்குறார். அதனால் இன்றைய நாளில் கோபதாபங்கள், சண்டை சச்சரவுகளில் நீங்கள் வந்து பங்கு பெறக்கூடாது. அதெல்லாம் நீங்கள் தவிர்க்க வேண்டும். அதில் வந்து நீங்கள் மேற்கொண்டு அக்ரஷனாக ஆக்ரோஷமாக ஒரு விஷயத்தை விவாதித்தாலோ அல்லது மேற்கொண்டு கடன் நிறைய ஒரு பெரிய கடனை வாங்கி இந்த கடனெலாம் அடைச்சிடலாம் அப்படின்ற முடிவை எடுத்தாலோ அதெல்லாம் உங்களுக்கு பின்னடைவை ஏற்படுத்தும். இன்றைய நாளில் நீங்கள் பிரச்சனைகளை பற்றி சிந்திக்காமல் இருக்கணும், அதுக்குள்ளே சிக்கிக்கொள்ளாமல் இருக்கணும். முடிந்த அளவிற்கு இந்த ஒரு நாளை எடுத்துக்கலாம். ஒரு விஷயத்தை நீங்கள் டிசைட் பண்ணணும், உங்களுடைய கடனை அடைக்கணும், ஒரு வழக்கு சம்பந்தமான விஷயம், ஒரு பஞ்சாயத்து அப்படின்னு சொன்னால் இன்றைய நாள் கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் கொடுங்க, நாளைக்கு அதை பற்றி பேசிக்கலாம் அப்படின்னு நீங்கள் டைம் வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி டைம் வாங்கிட்டு இன்றைக்கு முருகப்பெருமானை வழிபட்டு அவரிடத்துல உங்கள் பிரச்சனையை விட்டுடணும். அவர் உங்களுக்கு தீர்வை கொடுப்பார் நம்பணும். கட்டாயம் அது நடக்கும். அவிட்ட நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூல பலன் கிடைக்கும். இந்த நாளில் நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்களை அடைய முடியும். ஆசைப்பட்ட மாதிரி எனக்கு ஒரு வீடு அமையும் அமையணும் அப்படின்னு சொன்னாலோ, கல்வி அமையணும்னு சொன்னாலோ அதற்கான முயற்சிகளை செய்யலாம். சதய நட்சத்திர நண்பர்கள் சாதக பலனை பெறுவீர்கள். இன்றைக்கு நீங்கள் புது விஷயங்களை, புது முயற்சியை வந்து செய்யலாம். புது விஷயங்களை பற்றி சிந்திக்கலாம். ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கஷ்டங்கள் அதெல்லாம் சுத்தமாக மறந்துட்டு எதிர்காலத்தில் என்னவா ஆகணும் அப்படியாக சிந்திக்கலாம். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம தாக்கம் மிகுதியாக இருக்கிறது. அதனால் கவனமாக நிதானமாக இருக்கணும். ஆகார நியமம் கை கொடுக்கும். முடிந்தால் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடலாம், அல்லது அவருடைய அபிஷேகங்கள்லாம் போய் பார்க்கலாம். இது உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும்.
மீனராசி அன்பர்களே, இது உங்களுக்கு பொன்னான பலன் தரக்கூடிய நன்னாளாக இருக்கிறது. மீனராசியிலிருந்து யாருக்கெல்லாம் புத்திர பேர் தடையாகிறதோ அவர்களுக்கு ஒரு தீர்வு இன்றைக்கு கிடைக்கும். ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம். அந்த புத்திரஸ்தானாதிபதி சந்திரன் ஏழாம் இடத்துல இருக்கார். பாக்யஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்பதாம் அதிபதி செவ்வாயோடு சேர்ந்து இருக்கின்றார். ஐந்துக்கு ஐந்தாம் இடமாக ஒன்பதாம் இடம் வருகிறது. இந்த திரிகோணாதிபதிகள் சேர்ந்திருக்கிறார்கள். குரு சுக்கிரனுடைய சேர்க்கை கேந்திரஸ்தானத்தில் இருக்கிறது. அதனால் புத்திரப்பேறு சம்பந்தமான தடை தாமதம் இருக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான விமோச்சனம் கிடைக்கக்கூடிய அம்சம் இன்றைய நாளில் இருக்குது. முருகப்பெருமானை வழிபட்டு அதற்கான முயற்சிகளை செய்யும்போது நல்ல பலன் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. ஆனால் இன்றைய நாளில் நீங்கள் எவரையும் எதிர்க்கக்கூடாது, பகைத்து கொள்ளக்கூடாது. குறிப்பாக தம்பதிகள் வந்து ஒருவரிடத்தில் ஒருவர் விட்டு கொடுத்து அந்யோன்யமாக இருக்க வேண்டியது அவசியம். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் நீங்கள் வந்து உடல் உபாதை இருந்து அதற்கு தீர்வு தெரிந்து கொள்வீர்கள். ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் இருக்கிறது. இன்றைக்கு நீங்கள் செய்யாத தவறு அது வந்து அந்த பழி உங்கள் மீது சுமத்தப்பட்டிருந்தால் அது சரியாகும். அதே போல் நீங்கள் நல்ல விஷயங்களை பேச போயிட்டு அதனால் ஒரு பிரச்சனை வந்ததுன்னு சொன்னால் புரிய வைக்கலாம். பிள்ளைகளிடத்தில் கோபப்பட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக நடந்து கொண்டிருந்தால் இன்றைக்கு அன்பை செலுத்தி நீங்கள் ஏதோ ஒரு கோபத்தில் நான் அப்படி பேசிட்டேன்னு சொல்லி அவர்களிடத்தில் வந்து நல்ல அன்போடு இருக்க முடியும். உங்களுடைய பிரச்சனையெல்லாம் தீர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு இன்றைக்கு இருக்கிறது. இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.